அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் நாமத்திலே இந்த காலை கதிர் நிகழ்ச்சி மூலமாக இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, யாத்திரையாகமம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். ஆண்டவர் மோசேயை வந்து இஸ்ரேல் மக்கள் அடிமைதனத்துல இருக்கிற எகிப்து தேசத்துல அவங்களை என்ன செய்யணும், வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு நபரை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மோசேயை தேர்ந்தெடுத்து நீ போ அப்படின்னு சொல்லும் போது நிறைய என்ன செய்வார் அவரு, ஆண்டவரே எனக்கு பேச வராது, நான் எப்படி அவரை அங்க போய் ராஜாவை பார்ப்பேன் அப்படிலாம் சொல்லி அவரு எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க. பாண்டு சொல்ற, நீ பயப்படாத, நீ போ, நான் என்ன செய்வேன், உன்னோடு கூட உன் வாயோடு கூட இருந்து நீ பேச வேண்டியதை நான் என்ன செய்வேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, சில நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில நாம நினைக்கிற காரியம் நடக்குமா, இல்ல நான் இந்த ஒரு சின்ன காரியம் தானே, இதை நான் என்னால் நடத்த முடியுமா அப்படின்னு நமக்குள்ள என்ன இருக்குன்னா எப்ப ஒரு கேள்வி இருக்கும். அது மாத்திரம் அப்படி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, இந்த நாக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த நாக்கை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம அழகா பேசுறோம். அந்த நாக்கை வச்சு நம்ம பேசும் பொழுது என்ன செய்யணும், சில நேரங்கள் என்ன செய்யும், நம்ம பேசுறது அநேகரை உற்சாகப்படுத்தும், அநேகர் என்ன செய்யும், ஆஹ் மகிழ்ச்சியாக்கும், சிரிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. சில நேரம் என்ன செய்யும், அவங்களுடைய துக்கத்தை என்ன செய்யும், மாற்றி போடும். சில நேரத்துல என்ன செய்யும், அவங்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒருவேளை சோர்ந்து போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம பேசும்பொழுது என்ன செய்வாங்க, அவங்க அந்த சோர்வுல இருந்து வெளி வருவாங்க. ஒருவேளை மன கஷ்டத்தோட இருப்பாங்கன்னு சொன்னா அதுல இருந்து அவங்க வெளி வர, அதுக்கு நம்ம என்ன செய்ய, இந்த சின்ன நாக்கை வச்சு என்ன செய்யலாம், பயன்படுத்துறோம். அதே நாக்கை கொண்டு என்ன செய்யலாம், சமாதானப்படுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். அதே நாக்கை கொண்டு என்ன செய்யலாம், ஒரு குடும்பத்தை என்ன செஞ்சிடலாம், அழிச்சிடவும் முடியும் இல்லைங்களா. நம்முடைய வாயிலிருந்து ரொம்ப சின்ன ஒரு காரியம் தான், ஆனா அது செய்கிற காரியம். ஆனா அது நம்ம மனுஷனுக்குள்ள இருக்கிற இந்த நாக்கு வந்து என்ன செய்யும், சில நேரத்துல தீமையான காரியங்களை செய்யும். ஆனா ரொம்ப நம்ம உடல் உறுப்புலயே ரொம்ப சிறிய ஒரு பகுதியா இருந்தா கூட அது என்னது, அப்படி காரியம் ரொம்ப பெருசுதான். ஆனாலும் கூட ஆண்டுடைய கரத்துல ஒருவேளை சின்ன சின்ன காரியங்கள் ஆண்டுடைய கரத்துக்கு போச்சுன்னா அது எவ்வளவு வல்லமையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நமக்கு இருக்கிற காரியத்தை என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ள முடியும். நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, அதே மோசே கையில என்னதான் இருந்துச்சுன்னா ஆடு மேய்க்கிற ஒரு கோல் இருந்துச்சு. அது ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ அந்த கோல், ஆண்டவர் அந்த கோலை எடுத்து பயன்படுத்தும் போது அது எப்படி இருந்துச்சு, அதுல இருந்து வல்லமை புறப்படுது. ஏன் அதுல இருந்து என்ன செய்யுது, வல்லமை புறப்படுகிறது. ஏன்னு சொன்னா நம்ம எப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கிறோமோ அப்ப என்ன செய்யுமா, அது சின்ன காரியம் இருந்தா கூட கோல் நினைச்சு பாருங்க, ஒரு ஆடு மேய்க்கிற குச்சி எவ்வளவு பெரிய காரியங்களை செஞ்சிட போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டோடைய கைக்கு போகும்போது அது பெரிய அற்புதங்களை செய்யாது அது செய்யும். அது என்ன செய்யுது? அந்த கோல் கீழே போட்டோடனே அது என்னது? சர்ப்பமா மாறும். ஆண்டவர் சொல்ல நீ அதை பிடி அப்படின்னும் போது அது என்ன செய்யும்? திருப்பி அது கோலாக மாறும். ஆண்டவருடைய கையில சிறு காரியங்களா இருந்தா கூட, நம்ம சிறிதாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோம்னா கூட பெரிய பெரிய காரியங்களை நம்ம வைத்து செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார் அப்படின்றது அந்த காரியம் சொல்லுது. அது மாத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா சிம்சோன், சிம்சோனை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை சுத்தி எதிரிகள் என்ன செய்வாங்க? சூழ்ந்திருப்பாங்க. அப்படி அவர்கள் எதிரிகள் சூழ்ந்திருக்கும் போது என்ன செய்வாரு? கழுதையின் தாடையை வச்சு என்ன செய்வாரு? அநேகரை என்ன ஒரு கொன்று போடுவார். இப்படிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சுக்குவோம், என்னெல்லாம் என்னால செய்ய முடியுமா, எனக்கு ஏதாவது நான் செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்சா இல்ல, ஆண்டவர்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? பெரிய காரியங்கள் நம்ம நினைச்சு பார்க்க முடியாதது, நம்ப முடியாத காரியங்கள் நடந்தது நடக்கும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கணும். அதுல நம்ம விசுவாசிக்கணும். பெரும்பாடுள்ள ஸ்திரீ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அத்தனை வருடங்கள் சுகவீனத்தோடு இருக்கிற அந்த சகோதரி என்ன செய்யறாங்க? சின்ன காரியம் தான் செஞ்சாங்கன்னா ஆண்டவருடைய வஸ்திரத்தை எப்படியாவது தொட்டுறணும் அப்படின்னு சொல்லி போய் தொடுறாங்க. சின்ன காரியம் செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்முடைய விசுவாசத்தை நம்ம போகும் நம்ம அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குது என்பதை அவர் பார்க்கிறார். அதனால என்ன செய்யறாங்க? சகோதரி அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? சுகம் பெறுறாங்க. ஆண்டவரிடத்துல நம்ம நினைக்கிற சிறிய காரியம், ஒரு துணியை தொட்டா சுகம் அடிக்குமா முடியுமா அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா இல்லை. ஆனா அதனுடைய விசுவாசம், அதனுடைய சின்ன காரியம் தான் கூட அதை என்ன செய்யுமா? நம்ம விசுவாசத்தோடு செய்யும்போது இல்லை நம்ம என்ன செய்ய முடியும்? வெற்றி காண முடியும். அதுதான் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு நமக்கு தருகிற காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம சின்ன நாவை என்ன செய்யணுமா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த நாவை நிமித்தம் நான் என்ன செய்யணுமா? நான் பேசுகிற காரியம் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கணும். நான் செய்கிற காரியம், நான் சொல்லுகிற காரியம் அநேகருக்கு உம்முடைய அன்பை அதிகமாய் வெளிப்படுத்துதா இருக்கணும். எல்லா எல்லா காரியம் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீங்க என்ன செய்யுங்க, இந்த நாக்கை நீங்க என்ன செய்யுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. நாங்க பேசும்பொழுது அநேகருக்கு அது என்ன செய்யணும், பாவ வழியிலிருந்து விட்டு ஜீவ வழிக்கு வருவதற்கு அது உதவணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். என்னுடைய நாவின் நிமித்தம் என்ன செஞ்சிடக்கூடாது, எங்கேயும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரத்துல ஜெபிக்கணும். அப்படி நம்ம ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்வாரு, நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னு சொன்னா வேதாகமத்துல அநேக காரியங்கள் இருக்கு. அந்த சிறு பையன் எடுத்துட்டு வந்த அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீன் நினைச்சு பாருங்க, அதெல்லாம் அநேகருக்கு ஆண்டவர் அவர் கையில கொஞ்சமா கொடுத்தா கூட அது என்ன செய்வார், அநேகருக்கு அவர் போஷித்தார். அப்பேற்பட்ட வல்லமுள்ள தேவனை நீங்க விசுவா விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் இருக்குதோ, சின்ன காரியம் பெரிய காரியம் எது இருந்தாலும் நீங்க ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் என்ன செய்வாராம், உங்களை வைத்து அநேக காரியங்களை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். அவர் எப்பொழுது என்ன செய்யறாரு, வல்லமை உள்ள தேவன். அவர் என்றென்றும் மாறாதவர், அவர் ஆதியும் அந்தமுமானவர். அதனால அவர்கிட்ட நம்ம என்ன செய்வோம், ஒப்பு கொடுப்போம். அவர் ஒப்பு கொடுக்கும் போது அவர் சொல்ற வார்த்தைன்னா, நீ போ, நான் உன் வாயோட கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நீங்க என்ன காரியம், இது வந்து மோசேக்கு சொன்னது போல நமக்கும் நம்முடைய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, அந்த பிரச்சனைக்கு நான் இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் அதுல இருந்து என்ன செய்வேன், உன்னை விடுவிப்பேன். வியாதியா இருக்குன்னு சொன்னா உனக்கு வியாதியா இருந்தா கவலைப்படாத, நான் உன்னோட கூட இருக்கேன், நான் என்ன செய்வேன், விடுவிப்பேன், நீ போ, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற அப்பேற்பட்ட ஒரு அன்பான தேவன் நம்மோட கூட இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் அவர் நம்மோடு கூட இருக்க போறார். நமக்கு எதிர்நோக்கி இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் அவர் முன் நின்று எல்லா காரியத்தையும் என்ன செய்வார், வாய்க்க பண்ண போறார். அது எந்த ஆயுதமும் நம்மை எதிர்த்து வரும் பொழுது என்ன செய்யாது, வாய்க்காமல் போகும்படிக்கு அவர் கிருபை செய்வார். ஒருவேளை இந்த நாள்ல சாத்தான் நம்மை சோதனைக்கு உட்படுத்த காத்திருப்பான் அப்படின்னு சொன்னா அவனுக்கிட்ட இருந்து நம்மை விடுவிக்க வல்லவரா இருக்கிற நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட வைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா, நம்ம அவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுப்போம்னு சொன்னா அவர் நம்மோட கூட இருப்பார். நம்முடைய நாள் இன்னைக்கு இனிதான நாளாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் வனமுகளை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி தகப்பனே. நீங்க போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்று மோசேக்கு சொன்னது போல இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ராஜா. நீர் எங்களோடு கூட இருக்க போகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து நல்ல நித்திரையை தந்து இன்னொரு நாளை நீர் கூட்டி கொடுத்திருக்கீங்க சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுடைய கிருபை எங்களோடு கூட இருக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க சுவாமி. இந்த வேளையிலும் கூட விசேஷமாக வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கோடை காலத்திலே வெயில் உஷ்ணங்கள் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டங்களிலே அநேகர் சிக்காகிறாங்க கர்த்தாவே. அந்த மாதிரி சுகவீனம் அடையாதபடிக்கு எல்லோரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய ரத்த கொட்டைகளை மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க சாமி. வேலைக்காக காத்து கொண்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நல்ல வேலைகளை கிடைக்கும் அவருடைய காரியங்களை ஆண்டவரே நீர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உடைய இருதயத்தின் வாஞ்சைகள் தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். சாத்தான் அவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிந்த காலகட்டத்தில் ஆண்டவரே உம்மை நோக்கி இருக்கிற உம்மை நம்பி இருக்கிற வாலிப பிள்ளைகள் அதில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவர்களை உடைய ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து அவர்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. தொடர்ந்து ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க. எப்படி அன்றைக்கு மோசேக்கு நீர் சொன்னீரோ அந்த வாக்குத்தத்தம் இன்று உங்க இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.